இந்நிலையில் உலகின் முன்னணி புகைப்பட கலைஞர்கள் பலர் நாட்டுக்கு சுற்றுலா மேற்கொண்டுள்ளனர். இலங்கையை மேலும் பிரபல்யப்படுத்தும் நோக்கில் அவர்களின் வருகை அமைந்துள்ளது. கடந்த மாதத்திலேயே வரலாற்றில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இவ்வருடத்தில் மூன்று லட்சம் சுற்றுலா பயணிகளை வரவழைப்பதை இலக்காக கொண்டு அதனூடாக நான்கு பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்ட எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது சுற்றுலாத்துறையின் நான்கு லட்சம் நேரடி தொழில் வாய்ப்புகள் உருவாகியுள்ளதோடு ஆறு லட்சம் மறைமுக தொழில் வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் சுற்றுலா தொழில்துறையில் சுமார் பத்து லட்சம் பேருக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்நிலையில் கடந்த முதலாம் திகதியிலிருந்து இதுவரை இம்மாதத்தில் ஒரு லட்சத்து பதினையாயிரத்து நாற்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். நேற்றைய தினத்தில் பத்தாயிரத்து நானூற்று தொண்ணூற்றி எட்டு பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக புள்ளி விவர தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. கூடுதலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். ரஷ்யா, ஐக்கிய ராச்சியம் உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து வருகை தந்த வண்ணம் உள்ளனர். பிரபலமான சுற்றுலா தளமாக இலங்கைக்கு முன்னுரிமை கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் அதனை உறுதிப்படுத்துவதற்காக வெளிநாடுகளில் சுற்றுலாத்துறையின் புகைப்பட கலைஞர்கள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் நாட்டின் கிராமப்புறங்கள், இங்குள்ள சமூக கட்டமைப்புகளை ஆராய உள்ளனர். அவர்கள் அம்பலாங்கொட வத்துகெதிர பிரதேசத்திற்கு விஜயம் செய்துள்ளனர். அதன்போது பாரம்பரிய கிராமிய நடன கலாசார அம்சங்களும் இடம்பெற்றன. கிராமப்புற உணவு வகைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டமை விசேடாம்சமாகும்.